கணக்கன்பட்டி ஞான வள்ளலே நமக. சாமி, எங்கும் போகலை, யாரையும் தேடலை, உன்னை மட்டும் தேடி வந்தேன். வாழ்க்கை எவ்வளோ சிதறினாலும் உன் வாசல் எங்கேன்னு மட்டும் என் மனசு மறக்கலை. என் வீட்டுக்குள்ளே உள்ளே வரலாமா சாமி? அந்த கேள்வி வாயில் சொல்லலை, என் உயிரோட பல நாளாக இருந்தது. நான் தகுதியானவனா? என் கண்ணீர் அதிகமாக இருக்கே, இந்த தயக்கத்தோட நீ இங்கே வந்திருக்க அப்படின்னா இது தற்செயல் இல்லை சாமி. சித்தர் உனக்காக சொல்கிறார், என்னை நேரடியாக தேடி வந்தவன் வாசலில் நிற்க வேண்டாம் சாமி. உன் தேடல் இங்கே முடிவடையுது. உன் மனசு என் வீட்டுக்குள்ளே ஏற்கனவே உள்ளே வந்துருச்சு சாமி. சாமி, வாசல்லே நின்று உள்ளே வரலாமான்னு கேட்குற மனசு அது பலவீனம் இல்லை, அது பல கதவுகள் மூடப்பட்டதோட அனுபவம். மனிதர்கள் மூடிய கதவுகள், உறவுகள் மூடிய கதவுகள், வாய்ப்புகள் மூடிய கதவுகள். அதனால தான் இங்கேயும் நீ பயந்த, இங்கேயும் என்னை திரும்பி அனுப்பிடுவாரோன்னு உன் மனசு நடுங்குச்சு. ஆனால் சாமி, இந்த சித்தர் சொல்கிறாரு, என் வாசலில் யாருக்கும் கதவு மூடலை, நீ கேள்வி கேட்காத, உன் தூய்மையின் சாட்சி. உள்ளே வரலாமான்னு கேட்கிறவன் கெட்டவன் கிடையாது சாமி, அவன் அதிகம் காயப்பட்டவன். அதனால தான் நீங்கள் நிற்கிற சாமி. இந்த வாசல் உன்னை தள்ள இல்லை சாமி, உன்னை அணைக்க தான். வாசல்லையே நின்ற மனம் இனி நிம்மதியாக உள்ளே நடக்கட்டும் சாமி. சாமி, உள்ளே வரலாமா நீ கேட்கவே வேணாம் சாமி. ஏன்னா நீ வாசலுக்கு வந்ததுமே நான் உன்னை பார்த்துட்டேன். உன் கண்ணீரே உன் அனுமதி சீட்டு சாமி. உன் மனசு எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் நீ யாரையும் காயப்படுத்தலை. அதனால தான் நீ என்னோட வாசலை தாண்டி வந்த சாமி. சித்தர் சொல்கிறார், என் வீட்டுக்குள்ளே வர தகுதி தூய மனசுக்கு தான் இருக்குது சாமி. நீ தவறுகள் செய்திருக்கலாம், ஆனால் மனசு கெட்டவனாக இருக்கலை. உள்ளே வா சாமி. இந்த வார்த்தை இது உன் காதில் இல்லை, உன் ஆன்மாவுக்கு தான் சாமி. இனி நீ வாசலில் நிற்க வேணாம், இந்த வீடு உனக்கும் தான் சாமி. சாமி, நீ உள்ளே வந்த உடனே உன் வாழ்க்கையை அப்படியே மாறும்னு நீ நினைக்காத சாமி. முதல்ல மாற்றுவது உன் உலகம்தான், உன் மனசு தான். பயம் மெதுவாக குறையும், தனிமை கரையும், வலி இருக்கலாம், ஆனால் அது இனி உன்னை அழுத்தாது சாமி. நீ இனி தனியாக இல்லைன்னு உன் உள்ளம் உணர ஆரம்பிக்கும். இந்த சித்தர் சொல்கிறாரு, என் வீட்டுக்குள்ளே வந்தவனுக்கு முதல்ல கிடைக்கிறது நிம்மதி. உன் மூச்சு ஆழமாகும், உன் சிந்தனை மெதுவாக தெளிவாகும். அந்த அமைதி தான் உன் வாழ்க்கையை மாற்றப்போகுது சாமி. இது ஒரு நாளில் அதிசயம் இல்லை, ஆனால் ஒவ்வொரு நாளும் உன்னை லேசாக்கும். உள்ளே வந்த மனம் இனி அமைதியாக மாறட்டும் சாமி. சாமி, நீ கொண்டு வந்த அந்த கண்ணீர் அதை வாசல்லையே விட்டுடு. ஏன்னா இந்த சித்தர் சொல்கிறார், என் வீட்டுக்குள்ளே நிரந்தர கண்ணீருக்கு இடம் இல்லை சாமி. உன்னோட வாழ்க்கையில் நீ அனுபவித்த வலிகள் இங்கே அதிகாரம் செலுத்தாது சாமி. பழைய நினைவுகள், மனிதர்கள் தந்த காயம், தோல்வி என்ற பெயர், இவையெல்லாம் உன் கதவுக்கு வெளியே தான் சாமி.
உள்ளே வந்ததும் உன் மனசு ஒரு பாதுகாப்புக்குள்ளே வருது. இங்கே உன்னை யாரும் நீ குறை சொல்ல மாட்டாங்க. இந்த வீடு உன்னை சோதிக்க இல்லை சாமி, உன்னை காக்க தான் சாமி. உன் கண்ணீர் இனி என் வீட்டுக்குள்ளே வராது சாமி. சாமி, உள்ளே வரணுமான்னு பெரிய தகுதியே தேவையில்லை. பெரிய தவம், நீண்ட பூஜை எதுவுமே வேணாம். ஒரு மனசு போதும். அமைதியாக உட்காரு, உன் மூச்சை கவனிச்சுக்கோ, கண்களை மெதுவாக மூடு சாமி. உன் மனசுக்குள்ளே இந்த வார்த்தையை 11 முறை சொல்லு. ஓம் கணக்கன்பட்டி சித்தராய நமக. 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 ஒவ்வொரு முறை நீ சொல்லும் போதும் உன் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பாரத்தை அங்கேயே வச்சிரு சாமி. என் வாழ்க்கை உங்கள் வீட்டுக்குள்ளே ஒப்படைக்கிறேன் சாமின்னு மனசுக்குள்ளே சொல்லு. அவ்வளவுதான். இதுவே உள்ளே வரக்கூடிய உண்மையான வாசல் சாமி. இந்த எளிய ஒப்படைப்பு உன் மனசை அமைதியாக உள்ளே நடத்துரும் சாமி. சாமி, உள்ளே வரலாமான்னு நீ கேட்டது போதும். இனி நீ வாசலுக்கு வெளியே இல்லை. என் வாழ்க்கை இப்போது ஒரு பாதுகாப்புக்குள்ளே வந்துருச்சு. இந்த சித்தர் சொல்கிறார், என் வீட்டுக்குள்ளே வந்தவனை நான் கைவிட மாட்டேன். உன் மனசு அமைதியாகட்டும், உன் பயம் கரையட்டும், உன் கண்ணீர் குறையட்டும், நல்லது உன்னை தேடி வரட்டும் சாமி. நீ என்ன தேடி வந்திருக்க, இனி நான் உன்னை பார்த்துக்கிறேன் சாமி. இந்த அருள் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே உன்னோட இருக்கும். இந்த kanakkanpatti siddhar அருள் உன் வாழ்க்கையை நிரந்தரமாக காக்கட்டும் சாமி.